மார்கழி மாதம்னா கோயிலில் அப்படியே சின்ன சவுண்டில் கேட்டுக்கிட்டுருங்க. எதம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். சுப்பிரபாதம் போடும். சுப்பிரபாதம்லாம் இப்போ கேட்டு வருஷ கணக்காக ஆச்சு. அது என்ன மொழியாக வேணா இருந்துட்டு போகுதுங்க, கேட்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ச கந்த சஷ்டி கவசம் அப்படியே ஓடிட்டே இருக்கும். நம்ம மனசு ஒரு மாதிரி லயிச்சிருக்கும் அந்த பக்தியில். நம்ம கோயிலெல்லாம் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேலையை பார்த்துட்டே அந்த லய அப்படியே அந்த கோலம் போடுறதுக்கு அதுக்கும் அந்த மாதிரி பாட்டுகள் கேட்கும்போது அப்படியே நமக்கு ரெண்டு ரெண்டு வேலையை ஒரே நேரம் செய்வோம். அப்படியே லயிச்சு போயிடுவோம். அந்த கோலத்தையும் அழகாக போட்டுருவோம். இப்போல்லாம் அப்படி இல்லையேங்க. இப்போ ஏ ஏரியா மாதிரி வந்தனால அப்படி இருக்கிறது இல்லை. எங்கள் க கமுதி அப்படின்ற எங்கள் ஊரில் வந்து கோயில்கள் இருக்கும். எல்லாருமே சாமி வச்சுக்கிற மாட்டாங்க. ஒரு பொதுவான சாமின்னு அங்கங்கே இருக்கும். இங்கே எப்படின்னா, இங்கே சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு சாமி வச்சுக்கிறாங்களா, அப்போ தெருவுக்கு ஒரு கொண்டாட்டம் வச்சுக்கிறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையே. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கோயில் இருந்து பொது பாட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். டீயை வச்சுட்டு பாருங்கள், இது தேவையா எனக்கு? காலங்காத்தால பா போடுற பாட்டு வந்து ரொம்ப இதமாக இருக்கணும் மனசுக்கு. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் டங்கு டக்கரன்னு போடணும். இங்கே எடுத்த உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, டீ இருக்கா அதான், வேற ஒன்றும் இல்லை. அது இப்படி தான் இம்சைய கூட்டம் பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் பாருங்கள் பொங்காது. கொஞ்சம் அசந்துட்டோன்னா பொங்கிடும். அதை தான் யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம போய் சொல்ல போனோம்னா நம்ம பொல்லாதவங்களாயிடுவோம். ஆ என்ன அப்படின்னு கிளம்பாங்க. இது எதுக்கு வம்புன்னு இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பேன்ருக்கேன். துரு துருன்னு தான் இருக்கும். எப்போ சாமி பாட்டு காலை நேரத்தில் கொஞ்சம் நல்ல பாட்டாக போடுங்கப்பா அப்படின்னு. என்னமோ தெரில, இன்னும் பாட்டே போடாமல் இருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக திருந்திட்டாங்க போல். இல்லாட்டி இங்கனுக்குள்ள இது ஒரு குட்டி சாமி. அதுக்கு தான் கோயில்னாலே கடுப்பாகுது. அதாவது ஒரு அங்கங்கே தெரு தெருக்கு ஒரு சாமியை கட்டிக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்பீக்கரை போட்டுக்கிட்டு கத்துறது தான் ரொம்ப இம்சையாக இருக்குது. மனுஷங்க அவங்கவுங்க பாடணுங்க. நம்மளே சொந்தமாக பாடணும்னு வச்சுக்க அளவாக இருக்கும் எல்லாமே. ஸ்பீக்கர்னால் அது வாட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம். இப்போ ஃபோன் வேறு இருக்கா, ஃபோனில் நீ அங்கிட்டு பாரு அப்போ தான் நான் பொங்குவேன் அப்படிங்குது டீயை. சரி, அந்த டீயை தான் போட்டு தொலைச்சிட்டு வீடியோ பண்ணலாமான்னா மனசு வர மாட்டேங்குது. சரி, வீடுகள்லையாவது கந்த சஷ்டி கவசம் கேட்டு பழகுங்க, மறந்துடாதீங்க தயவுசெய்து. நான் ஜோதிடத்திலே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். கடன் கடன் நோய் தொந்தரவு பிரச்சனைகள் வம்பு வழக்கு இது வந்து முருகன் தான் அது கடவுள். முருகன் முருகன் என்றோம், ஆனால் கந்த சஷ்டி கவசம் கேட்குறோமான்னு தெரில. அதனால் கந்த சஷ்டி கவசம் டெய்லி கேட்டு பழகுங்க. உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் கேளுங்க, ரெண்டு வரி பாடுங்க, சரிங்களா? நீங்கள் போய் எத்தனை கோயிலில் போய் சூடம் ஊதுவத்தி பொருத்தி ஊரை அந்த கோயிலே பத்து தடவை சுற்றி அங்கிட்டு உருண்டு இங்கிட்டு உருண்டுனாலும் அது வேஸ்ட்டு. மனசில் வரணும் கடவுள் சிந்தனை. செய்மறை கிடையாது கடவுள் சிந்தனைன்றது, மனசில் வர்றது, சரிங்களா? நம்மளை தேடி வருவார் கடவுள், நம்ம நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டோம்னா.
டீயை போட்டாச்சுங்க. அதுதான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த சுப்பிரபாதம்னு ஒன்றா ஜனமே மறந்துருச்சு. அப்புறம் ரெண்டாவது இது ஒரு கோயில் முனியாண்டி கோயில் அப்படின்னா முனியாண்டி கருப்பசாமி அங்கே இருக்கிற அந்த சிறுத்தை வந்தால் ஓகே, அது வந்து அப்புறமா பண்ணணும். எடுத்தோடனே ஒரு முருகன் பாட்டை போட்டால் ஒரு அரை மணி நேரத்துக்கு காமாக எல்லோரும் அது ஒரு தியான நிலை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ச கந்த சஷ்டி கவசம் கேட்குறது வந்து நமக்கு ஒரு தியான நிலை மாதிரி இருக்கும். மனசு ஒருமிச்சு போயிடும், ஒரு தைரியம் கிடைக்கும். என் பொண்ணுக்கெல்லாம் ரெண்டாவது பொண்ணுக்கு கோவம் நிறையா வரும். அப்போ என்ன செய்யணும், இப்போ விட்டுருச்சு அது ஒரு மூச்சு, சட்டுன்னு உடனே கந்த சஷ்டி கவசம் தான் போடும். எந்த பாட்டுக்கும் அது அடங்காது. கந்த சஷ்டி கவசம் போட்டுரும். கேட்ட பிறகு தான் கொஞ்சம் ஆசுவாசம் ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்குது. கந்த சஷ்டி கவசம் ரொம்ப அருமருந்து. உங்களுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் நீங்கள் அந்த பாட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மனசு ஃப்ரீயாகும். நமக்கு இருக்கிற சிக்கல்கள் கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறையும். வாழ்க வளமுடன். காலை நேரத்தில் கேட்குற பாட்டை எதமாக கேளுங்க. இந்த மாதிரி கோயில்களில் போடும்போது நம்ம போய் சொன்னோம்னா நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க. நம்ம ஏதோ இருக்கீங்க மாதிரி நினச்சிக்கிட்டு வம்பிழுப்பாங்க. அதனால் எனக்கு துரு துருன்னு தான் இருக்குது. இப்போ நான் யூடியூப்பில் என்ன பண்ணுறேன்னா அதுதான் நிஜத்தில். எங்கேனாலுமே ஏதாவது பிரச்சனைனா நேரில் கேட்கன்ட்டு. ஆனால் ஒரு கும்பலாக சேர்ந்து தப்பு பண்ணும்போது நம்ம போய் அங்கனக்குள்ளே என்ன பண்ணுறது, எனக்குள்ளே தண்ணி அடிக்கும்போது இறங்கி போய் அவங்ககிட்ட கேட்கணுன்னு ஆசை இருக்கும். என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வந்து தண்ணி அடிக்கிறீங்க? பக்கத்து வீட்டுக்காரன் விட்றான் இடம், உன் வீட்டில் நான் தண்ணி அடிக்கிறோம்பாங்க. அந்த ஆள் இடம் விட்றான். அந்த ஆளுக்கு அறிவும் இல்லை ஒன்றும் இல்லை. அறிவு அறிவு எதுக்கு இருக்க போகுது? அறிவுன்ற வார்த்தையே தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். சரி, நிறையா வார்த்தை தப்பு பண்ணுறோம். திருந்துறது, அறிவு இருக்கான்னு கேட்குறது, இதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. இப்போ சும்மா சும்மா ஜோசியம் ஜோசியம் எவன் பேசினாலும் உட்காந்து கவனிக்காமல் அந்த நேரத்தை ஒரு நாலு சினிமா பாட்டை கேளுங்க. ஸோ ஒரு ஜோசியம் பேசுகிறத கேட்குறீங்களா யூடியூப்பில், அந்த நேரத்தில் ஒரு நாலு சினிமா பாட்டை கேளுங்க, நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன்.